அன்னாளுடைய கர்ப்பம் திறக்கப்படுவதற்கு முன்பாய் அவள் பெனின்னாள் இருந்த இடத்திலிருந்து எழுந்து கர்த்தரிடத்தில் வந்து உட்கார்ந்தாள். சில இடத்திலிருந்து நாம எழும்பாம திட்டத்தை கர்த்தரால நிறைவேற்ற முடியாது. சோர்வில் இருக்கிற நீ எழும்பு, தளர்ந்திருக்கிற நீ எழும்பு. சில நபர்களை பார்த்து மடங்கி இருக்கிற சபையை நீ எழுந்திரு, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வருகிறது. ஆமென். ஆண்டவரே, சில இடத்துல எழும்பி நிக்கணும்னு விரும்புறேன் அப்பா, ஆனா என்னால முடியல ஆண்டவரே. அப்படிப்பட்ட கதறலோடு யாராவது இந்த ஆராதனையில் இருப்பீர்களானால் வெட்கப்படாம உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, என்னை எழுப்பி நிறுத்துங்க ஆண்டவரே. என்னால் எழுப்ப முடியலப்பா, என்னால எழும்ப முடியலப்பா. ஹல்லேலூயா. கொஞ்சம் ஜெபிங்க ஆண்டவர்ட்ட, ஜெபிங்க ஜெபிங்க. எழும்ப முடியல ஆண்டவரே. சில நபர்களை பார்க்கும்போது உடைஞ்சிடுறேன் அப்பா, உட்கார்ந்துறேன் அப்பா. சில சூழ்நிலையை சந்திக்கும் போது என்னால நிற்க முடியலப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, திட்டம் இருக்குதுன்னு தெரியுது. இன்னும் என் வாழ்க்கையில தேவன் திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்பதும் தெரிகிறது. அதனால இன்றும் இந்த தீபம் இத்தனை காற்றடித்து மங்கிச்சே தவிர அணைய விடல, அணைய விடல. இன்றும் எரிகிறேன் என்றால் இந்த தீபம் எரிவதற்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ஆனா